Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான muttai kuzhambu வச்சு காமிக்க போகிறேங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், புளி கொஞ்சமாக எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். இது கூட தேவையான அளவு முட்டை. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பேன் வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நார்மலாக வைக்கிற குழம்பை விட ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ராவாகவே சேர்த்துக்கணுங்க. எண்ணெய் சூடான பிறகு கடுகு பொரிய விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்ச பிறகு சின்னதாக ஒரு ரெண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு. ரொம்ப வாசனை பொருட்கள் எல்லாம் சேர்க்க வேணாங்க, மைல்டாக சேர்த்தா போதுமானதாக இருக்கும். இப்போ இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் பொறுமையாக நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவு நல்லா சிவந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம இப்போ வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டையும் சேர்த்து ஓரளவு எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்த உடனே உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான மொத்த உப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டும் ஒன்று சேர்ந்து நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நான் வதக்கிட்டேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து அப்படியே விட்டுடலாம். நல்லா வதங்கிடும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ நான் வைக்கக்கூடிய குழம்பு நாலு பேர் ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு வச்சு காமிக்கிறேன். இப்போ மிளகாய் தூள் சேர்த்த பிறகு எண்ணெயிலேயே நல்லா ஒன்று சேர்ந்து வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. வதக்கிறப்பவே நல்ல ஒரு ஸ்மெல் வரும். இப்போ புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்த பிறகு கூடுதலாக தண்ணி தேவைப்பட்டதுன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் தண்ணி தேவைப்படுது சேர்த்துக்கிறேன். நாலு பேர் ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு இப்போ நான் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. ஒரு வேளை ஏதாவது குறைஞ்சதுன்னா சேர்த்துக்கலாம். இப்போ குழம்ப அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமுக்கு விட்டுடுங்க. நல்லா கொதிக்குங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது. அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஃப்ளேமை கம்மி பண்ணிவிடுங்க, மீடியத்துக்கு மாற்றிடுங்க. இப்போ நான் மாற்றிட்டேன். குழம்பு வந்து பாருங்கள், நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் சிம்மில் ஃபுல்லுமே கம்மி பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை கம்மி பண்ணிவிட்டு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம டைரெக்டாக அப்படியேவும் முட்டையை உடச்சி ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கிண்ணத்தில் ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிட்டு மொத்தமாக ஊற்றணும். முட்டை குழம்புக்கு அப்படியே நீங்கள் மொத்தமாக ஊற்றி விட்டால் தான் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கவுச்சி வாடை வராமல் இருக்கும். ஒரே இடத்துல மொத்தமாக ஊற்றணும். ஸ்டவ்வு சிம்மில் தான் இருக்கணும். இப்படி கிண்ணத்தில் உடச்சி ஊற்றி உடச்சி ஊற்றி ஊற்றிக்கிங்க. ஒரே இடத்துல ஊற்றுங்க. நீங்கள் பரவலாக அப்படியே பரப்பி ஊற்றுனீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிடும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் வரும். அதனால் முதல்ல கிண்ணத்தில் இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கிட்டு ஒரே இடத்துல ஊற்றுங்க. அவ்வளோதான், சிம்மில் தான் இருக்கணும். இப்போ தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். அஞ்சே நிமிஷம் சிம்மிலேயே இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், முட்டை அழகாக வெந்து மேலே எழும்பி வந்திருக்கு. இப்போ மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். முட்டையை உடச்சிடாதீங்க, அப்படியே குழப்பிடாதீங்க. குழப்பிட்டிங்கன்னா முட்டை உடஞ்சி எல்லா இடத்துலையும் அப்படியே தெரிச்சு போயிடும். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கவுச்சி ஸ்மெல் வரும். நீங்கள் இதே மாதிரி அப்படியே மொத்தமாக வேக வச்சு திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி அழகாக திருப்பத்துக்கு வரும். உடச்சிடாத அப்படியே அழகாக திருப்பி போடுங்க. இப்போ பாருங்கள், எல்லா முட்டையையும் திருப்பியாச்சு. கடைசியாக ஒரே ஒரு முட்டை இருக்குது, அதை திருப்பிக்கலாம். அவ்வளோதாங்க முட்டை. இப்போ ரெண்டாவது புறமும் அது வேகணும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழைகளை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான muttai kuzhambu ரெடி. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
முட்டை மட்டும் கலங்கிடாமல் பார்த்துக்குங்க. இப்போ நான் இறக்கிட்டேன். சூப்பராக muttai kuzhambu ரெடி. சுட சுட சோறு வடித்தாச்சு. அந்த சோறில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்றப்ப ரொம்ப ருசியாக இருக்கும். சூடாக சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். முட்டை உடஞ்சிராமல் பார்த்துக்குங்க. அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக இருக்குங்க குழம்பு. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பாய்.